மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை செய்யணுமா அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்துல கால சர்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் இருக்கா? எனது வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்கள் எப்பொழுது ஏற்பட வாய்ப்புள்ளது? இதுக்கு எப்படி பரிகாரம் செய்வது? வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு முற்றிலும் வித்தியாசமான தலைப்பு. என்னுடைய ஜாதகத்துல கால சர்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் இதெல்லாம் இருக்கா? அப்படி இருந்தா அதற்கான சரியான பரிகாரம் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்ப மேஷ ராசியை எடுத்துப்போம். மாங்கல்ய தோஷம் அப்படின்னா சரியாக மேஷத்திலிருந்து எட்டாம் இடம் என்பது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல விருச்சிகம், ஆணுடைய ஜாதகத்திலையும் அதான். நான் பெண்ணுடைய ஜாதகத்தை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இந்த விருச்சிக ராசியில சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த நாலு கிரகங்கள். இதுல செவ்வாய் இருக்கும் பொழுது இதுல ஒரு ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஆகுது. இதுதான் ஜோதிடத்துடைய அற்புதம், ரகசிய நுணுக்கங்கள். இந்த காலசர்ப தோஷம்னா என்ன, மாங்கல்ய தோஷம்னா என்ன அப்படிங்கறத நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்றோம். இந்த செவ்வாய் வந்து மேஷத்துக்கு அதிபதிங்கிறதுனால அவர் எட்டில் ஆட்சியாகும் போது அந்த தோஷம் வந்து தவிடுபடியாகிறது. அதே சமயம் சனி, ராகு, கேது மேஷத்திற்கு எட்டாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கும்போது இந்த தோஷம் வந்து சுபகிரக பார்வை அல்லாது, சுக்கிரன் இணைவு இல்லாது, புதனுடைய சம சப்தம பார்வை இல்லாத போது இது ஏற்படுகிறது. இந்த மாதிரி தோஷம் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறத பத்தி சொன்னோம். மேஷத்திலிருந்து நம்ம சொன்னோம், எட்டாம் இடத்துல இந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள். காலசர்ப தோஷம்னா என்னன்னு சொன்னோம். இப்ப மேஷம் இருக்கு, மேஷத்திலேயே ராகுவோ அல்லது ரிஷபத்துல ராகுவோ, நான்காம் இடத்துல கடகத்துல ராகுவோ அல்லது விருச்சிகத்துல ராகுவோ, துலாத்துல ராகுவோ, மேஷம், ரிஷபம், கடகம், விருச்சிகம், துலாம் இந்த இடங்கள்ல ராகு பகவான் இருந்தால் அது காலசர்ப தோஷம். அதோடைய விதி விலக்குகள் நம்ம சொன்னோம். குரு பார்வை இருந்துட்டால், சுக்கிர இணைவு இருந்துட்டால், இந்த இடங்களுடைய அதிபதிகள் ஆட்சி உச்ச வக்ர நீச்சமானால் அது காலசர்ப தோஷம் அல்ல. இப்ப தோஷம் இருக்கிறதாவே நினைச்சுப்போம். காலசர்ப தோஷம் இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்கு, இதுக்கு எப்படி பரிகாரம் செய்வது? பெரும்பாலான மக்கள் திணறி போய் இருக்கக்கூடிய இந்த நிலையில இதற்கான சரியான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். பரிகாரம் அப்படின்னு நம்ம உள்ள போனாலே மிகப்பெரிய அளவில் பொருள் செலவழிக்க வேண்டும், மிகப்பெரிய அளவில் வந்து மிகப்பெரிய சிற ஒரு ஒரு கிராண்டாக பண்ணணும் கல்யாணம் மாதிரி அப்படிங்கிற அவசியமே இல்லை. பரிகாரத்தில் முதல் படியாக ரொம்ப தேவைப்படக்கூடியது பக்தி.
அதே சமயத்தில் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய அந்த தகுதி இருக்கு எனக்கு, என்னால் முடியும் சக்தி இருக்கு அப்படிங்கிறவர்கள் இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நான் வந்து எதுக்கு பணம் செலவழிக்கணும், எளிமையாக பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னும் செய்யக்கூடாது. நாம் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரம் முதல்ல எளிமையானவர்களுக்கு தனியாக பரிகாரம், நல்ல செல்வந்தர்களுக்கு சில பரிகாரங்களை நம்ம சொல்கிறோம். இது பிரித்து பார்க்கறதுக்காக சொல்லலை, உண்மையே சொல்கிறோம். இந்த எளிமையாக பண கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கான பரிகாரம் என்னன்னா, முதல் படி பக்தி. ரெண்டு பேருக்குமே யாராக இருந்தாலும் பக்தி முதல் படி. அதே மாதிரி முற்றிலுமாக சரணடையக்கூடிய ஒரு மனநிலை, கடவுள் தெய்வ பிரார்த்தனைகளுக்கு முன்னாடி உங்களுடைய பணமோ உங்களுடைய கல்வி படிப்போ பெரிய ப உயர் பதவிகளோ உங்களுடைய அதிகாரமோ ஒன்றுமே இல்லை. தெய்வத்துடைய சக்திக்கு முன்னாடியோ தெய்வத்துடைய பரிகாரங்களுக்கு முன்னாடியோ நாம் வந்து ஒன்றுமே இல்லை. நாம் வந்து ஒரு சராசரி மனிதர்கள், ஒரு மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிடி மண் அளவுக்கு கூட இல்லை நம்ம, அதுக்கும் கம்மியானவர்கள் தான் நம்ம. அந்த தெய்வத்துடைய பிரவாகம், அவருடைய சக்தி வந்து அது நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அப்போ தெய்வ பரிகாரங்களை முதல்ல பக்தி வேணும்னு சொன்னோம். ரெண்டாவதாக என்ன வேணும்னா, தெய்வ பரிகாரங்களில் இந்த காலசர்ப தோஷம் மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு காலசர்ப தோஷத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, முக்கியமாக காலசர்ப ஹோமம், அதாவது காலசர்ப யாகம் செய்வது. மற்றொன்று, பணம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு சிவன் சிவன் அதாவது சிவன் கோவில்கள் இருக்கு, சிவ ஆலயங்கள் இருக்கு. இந்த ஆலயங்களுக்கு மறக்காமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது பிரதோஷம் தோறும் சென்று சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, இல்லை சிவனுக்கு வில்வ மாலை சாத்துவது, இதெல்லாம் மிகப்பெரிய அளவிலான பரிகாரம். இது என்கிட்ட வந்து பெரிய அளவில் செல்வம் இல்லை, என்கிட்ட நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். அதே சமயத்தில் மூன்றாவது பரிகாரமாக காளஹஸ்தி கோவிலில் சென்று ஏதோ ஒரு பரிகாரம் ஐயர் சொல்றாரு, நம்ம அதை பண்ணிடுவோம் அப்படி அல்லாமல் நல்ல விசாரிச்சு சரியான முறையில் காளஹஸ்தி கோவில்ல காளஹஸ்தி பெருமானுக்கு சரியான முறையில் அந்த வைதீக முறைப்படி பரிகாரம் செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு பரிகாரம். மாங்கல்ய தோஷம். இப்போ அதுக்கு முன்னாடி காலசர்ப ஹோமத்துக்கு சார் என்கிட்ட ஓரளவுக்கு நான் வந்து பணம் இருக்கு, ஓரளவுக்கு நான் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். அன்னதானம் மிகப்பெரிய பரிகாரம். ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு திருமணம் குறைந்த செலவில் செய்து வைப்பது. கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு அவர்களுக்கான கல்விக்கான உதவிகளை செய்வது.
காலசர்ப யாகத்தை ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்கள்ல விமரிசையா ப்ராப்பரா செய்யக்கூடியது. இதெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு middle class, upper middle class நான் செய்ய முடியும்னா இதை செய்யணும். முடியாத பட்சத்துக்கு யதா சௌகரியம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை இருக்கு. சான்ஸ்கிரிட்ல இருக்கக்கூடிய வேர்டு, உன்னோட சக்திக்கேற்ப நீ செய்யுன்னு சொல்றாங்க. அதை தான் நம்ம செய்யணும். ரெண்டாவது, பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம், ஜோதிடம், ஜோதிட சாஸ்திரம், பரிகாரம், ஒரு தவறான அபிப்பிராயம் பொதுமக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, தவறான பரப்புதல், தவறான வழிமுறைகளை சொல்றது, இதில் பழகி போய் தான் மக்களுக்கும் அதில் ஓரளவுக்கு ஒரு ஒரு விதமான ஹெசிடேஷன், ஒரு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இந்த பரிகாரங்கள் அப்படின்னு எடுத்தீங்கனாலே அந்த தெய்வ பிரார்த்தனைகள், ஜோதிஷம், இதெல்லாம் எப்படின்னா, நாம் வந்து இந்த ஜோதிஷ சாஸ்திரத்தை, தெய்வ கலையை வந்து ரொம்ப மரியாதை கொடுத்து நம்ம செய்யணும். அப்படி நம்மளுடைய மனசில் நம்ம ரொம்ப கமிட்டடாக, டெடிக்கேட்டடாக நம்ம செய்யும் போது அந்த எதிர்மறையான பலன்கள்லாம் இல்லாமல் முழு நூறு சதவீத பலன்களும் நமக்கு கிடைக்கும். இது ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், ஒரு இடத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஒழுங்காக வேலை செஞ்சால் நமக்கு ப்ரமோஷன், இன்சென்டிவ்லாம் கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் ஒழுங்காக செய்யணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அப்போது மாங்கல்ய தோஷத்துக்கு அடுத்தது பார்த்தோம்னா, முற்றிலுமாக மாங்கல்ய தோஷத்துக்கான பரிகாரம் ஒரு பதினோரு சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 மஞ்ச கயிறு, ஒரு கண்ணாடி பார்க்கறது, ஒரு சீப்பு, ஒரு குங்குமம், ஒரு மஞ்சள், இதெல்லாம் கொடுத்து நல்ல புடவை வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு, நல்ல வடப்பாயசத்தோட சாப்பாடு போட்டு கையில் ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுத்து ஒரு மினிமம் ஒரு பதினோரு சுமங்கலிகளை கூப்பிட்டு இப்படி செய்யக்கூடியது மாங்கல்ய தோஷத்தை முற்றிலுமாக அக அகற்றும். அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை செய்யணுமா அப்படின்னா, இந்த சிறு வயது பெண் குழந்தைகள் இருக்காங்க, மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த சிறு வயது பெண் குழந்தைகள் எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கறது, நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, ஃபீஸ் கட்டுறது, ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பெண் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய உதவியானது பெரிய அளவிலான பரிகாரமாக பார்க்கப்படுது. அடுத்த கேள்வி, எனக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புள்ளதா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ராசி எடுத்துப்போம். இப்போ மேஷ ராசியை நம்ம எடுத்துப்போம். மேஷராசியுடைய எட்டாம் இடம், மேஷராசியுடைய அதிபதி செவ்வாயுடைய இன்னொரு வீடு. அதே பன்னிரெண்டாம் வீடு எடுத்துட்டோம்னா அது மேஷராசியுடைய குரு, அதாவது ஒன்பதாம் வீடு தனுசுடைய அதிபதி குருவுடைய இன்னொரு வீடு மீனம். இப்போ விருச்சிகம் மீனம், செவ்வாய் குரு. மேஷராசிக்கு இப்ப என்னது?
எட்டாம் இட அதிபதி யாரு? ராசிநாதனே. பன்னிரெண்டாம் இட அதிபதி யாரு? ஒன்பதாம் வீடு பாக்யாதிபதி. இப்போ மேஷராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காருன்னு வச்சுங்க, பாக்யாதிபதி மறைஞ்சு போயிட்டார் எட்டுல அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த குருவே, இந்த குருக்கு ஸ்தானம் கொடுத்த செவ்வாய் வலுத்துட்டார் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல டைரக்டாவே குரு ஆட்சி ஆயிட்டாருன்னு சொன்னாலும் இவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதை தவிர இவங்களுடைய எட்டாம் வீட்டை, அதாவது சுக்கிரன் தனஸ்தானத்திலேருந்து சமசப்தமா பார்த்தாலோ இந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள். இது ஒரு உதாரணம், இது ஒரு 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 எக்ஸாம்பிள். அப்போ eighth place and twelfth place, eighth lord and twelfth lord, எட்டாம் இட அதிபதி பன்னெண்டாம் இட அதிபதியுடைய வலுவை வச்சு ஒரு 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 நபர் வந்து வெளிநாடு எப்போ செல்வாருன்னு சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மேஷராசியில மூன்று நட்சத்திரங்கள் சொல்றோம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இது கேது, சுக்கிரன், சூரியன், அகைன் இந்த இந்த வரிசையில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துடைய எட்டாம் இடத்துல இந்த ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுக்கிர திசையில பிறந்திருக்கார், பரணி நட்சத்திரம். அவருக்கு எட்டாம் இடம் என்பது அகைன் விருச்சிகம். இந்த செவ்வாய் வலுப்பெற்று சுபத்துவத்தில் இருக்கக்கூடிய அமைப்புல மேஷராசிக்காரர்கள் டக்குன்னு ஃபாரின் போயிடுவாங்க. இப்போ தற்சமயம் சார் மேஷராசிக்கு பன்னிரெண்டுல சனி இருக்கார் கோச்சார ரீதியா. இந்த மாதிரியும் வரும்போதும் உண்டு, பிறப்பு ஜாதகத்திலையும் உண்டு. கோச்சார ரீதியா சில நேரங்களில் பாவ கிரகங்கள், இப்போ ராகு பன்னெண்டுல இருந்தா அது முக்கியமான பாயிண்ட். பன்னிரெண்டாம் இடத்துலயோ ராகு இருந்தாலே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்ராடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அதே மாதிரி எட்டுல சனி சுபத்துவத்தில் இருந்தாங்கன்னா அப்ராடு போகக்கூடிய, அப்ராட்லேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். பல நபர்களுக்கு இப்போ என்னையே எடுத்துங்க, நம்ம வெளிநாடு வேண்டாங்கிறோம், ஆனால் மறுபடி மறுபடி அப்ராடு நமக்கு வந்து இழுக்குது, ஃபாரின் கண்ட்ரிக்கு வாங்கன்னு. சில பேர் வெளிநாடு வேணுங்கிறாங்க, ஆனால் இழுக்க மாட்டேங்குது. அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட காமிச்சு உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா, அப்படி இருந்ததுன்னா எப்போ அந்த foreign education, foreign job, foreign marriage, ஃபாரின்ல பிஆர் வாங்க, இதை எப்போ தொடங்குறது, எப்போ அப்ரோச் பண்ணுறது, இந்த ஒர்க்கை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஆக இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது கரெக்டாக துல்லியமாக ஒரு எட்டாம் இட பன்னிரெண்டாம் இட அதிபதிகளுடைய தசாபுக்திகள் நடக்கும் போது வெளிநாடு வாய்ப்புகள் சுபத்துவ தன்மையில் இருக்கும் போது கிடைக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு மேஷத்தை சொன்னோம்.
பன்னிரெண்டுல ராகு இருந்து அவர் திசையை ஆரம்பிச்சாலும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்ராடு போகக்கூடிய வாய்ப்பு தன்னாலவே வந்துடும். இது உறுதியாக சொல்ல முடியும். இப்போ மேஷராசிக்கு பன்னிரெண்டுல சனி இருக்கிறதுனால தற்சமயம் மேஷராசி என்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, நூறு சதவீதம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல இன்னும் சிறப்பான கேள்விகளுடன் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.